Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல நேற்று ரம்ஜானுக்காக எனக்கு நிறைய பேர் விஷ் பண்ணீங்க. விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நானும் ரிட்டர்ன் விஷும் பண்ணியிருக்கேன். ஆனால் வாட்ஸ்அப்பில் இருக்கவங்க தான் என்னால் பண்ண முடியல. ஏன்னா 2,40,000 பேருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்திருக்கு எனக்கு. அவ்வளோ பேருக்கு பண்ண முடியாது. நான் ஸ்டேட்டஸில் போட்டிருக்கேன், அதிலே சொல்லியிருக்கேன் விஷ் பண்ணி, சரிங்களா? அதனால் எனக்கு பண்ணவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. அதேமாதிரி கமாண்ட் ஒரு 300 பேர் கமாண்ட் பண்ணியிருந்தீங்க விஷ் பண்ணி, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. அவங்களுக்கு மட்டும் ரீப்ளே பண்ணேன். இதை பாருங்க, டாடா மான்சா TN 67 AV 3999 வண்டி பார்த்தீங்கன்னா சேல் ஆயிடுச்சுங்க, சோலட் ஆயிடுச்சு. மான்சா எங்க எடுக்கிறாங்கன்னா சேலத்துலேருந்து வந்து பாய் எடுக்கிறாரு. ரொம்ப வருஷமா என்னை ஃபாலோ பண்றது தான். அவர் பிடிச்சிருந்துச்சி வண்டி, பார்த்து நான் என்ன முடியுமோ அதை நெகோஷியேட் பண்ணி கொடுத்தேன். இன்ஜின் எப்படி இருக்கு, வண்டி எப்படி இருக்குன்னு அவரே சொல்லுவாரு, கேட்டேங்க. அப்படிங்க சரிங்க, பேசுங்க.
Thank you. நாங்கள் சேலத்துலேருந்து வந்திருக்கிறோம். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம். இப்போ தான் ஒரு வண்டி கிடச்சிது. வந்து பார்த்தோம். இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்குது. ஏசி கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா பேசி ரேட்டெல்லாம் பேசி வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப இதாக முடிச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றிங்க பாய்.
இன்னும் எடுக்க வேண்டியது இருக்குது, கண்டிப்பாக வருவோம்.
வந்து வாங்க, கண்டிப்பா வாங்க. சரிங்க பாய், ரொம்ப நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றி.
நல்லபடியா வச்சுங்க பொறுப்பா.
ஓகேங்க, ஓகேங்க.
சரிங்க பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சேஸ் நம்ம வலைக்கம் சேஸ் நம்ம செக் பண்ணி காமிச்சுப்போம். டாடா மான்சாங்க வண்டி பக்கா கண்டிஷன் இருந்துச்சு. ஏர் பேக் வண்டி சோலட் ஆயிடுச்சு. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். அதனால டெய்லியும் வண்டி வித்தனுங்க, டெய்லியும் கொடுக்குறேன். அப்டேட் பண்ணுறது ஒன்று ஒன்று என்ற சொல்கிற ஆகிற காரணமே தர பொருளை தரமாக கொடுப்போம். தரமாக கொடுக்குறோம், நிற்க மாட்டிருக்கு. வண்டி பக்காவாக இருக்கும், கொடுக்குற பொருள் சுத்தமாக இருக்கும். சேஸ் நம்ம கரெக்டாக இருக்குங்களா? சரிங்க பாய், சரிங்க பாய், வச்சுங்க பாய். சரிங்க பாய், சரி துவா செய்கிறோம் பாய். சரிங்க சரிங்க பாய், சரி சரி சரிங்க பாய். நல்லபடியாக வச்சுங்க வண்டி, நல்லா இருக்கும். கிளம்ப போகிறாங்க. ஆல்ரெடி நம்மள்ட்ட இருக்குது டாடா ஜஸ்ட் இருக்கு, ஆவியா இருக்கு, டவேரா இருக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா எர்டிகா இருக்கு, டிசைர் இருக்கு, மொபிலோ இருக்கு, ஈகோ இருக்கு. இதுதாங்க இருக்கு. அப்புறம் இண்டிகா ஒன்று அப்டேட்ல இருக்கு, அதுவும் காமிக்கிறேன். இந்த இனோவா வந்திருக்கு, இன்னும் புக்கு வரல. புக்கு வந்தோடனே இனோவா அப்டேட் பண்றேன். இண்டிகா சிங்கிள் ஓனர்ல இருக்கு நம்மள்ட்ட. பாருங்க வீடியோ போயினுக்கு. கொடுக்குற போல சுத்தமாக கொடுப்போம், தெளிவாக இருக்கும். நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. எவ்வளோ தூரத்துலேருந்து என்கிட்ட வராங்கன்னா கொடுக்கறது தரமாக கொடுப்போம். சேலத்துலேருந்து வந்து என்கிட்ட எடுக்கிறாங்க. நம்பிக்கை தான், நம்பிக்கை கொடுக்குற மாரி வண்டி நல்லா இருக்கும். வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லி அப்டேட் பண்ணுறோம், டெய்லியும் கொடுக்குறோம் பாருங்க. கிளச்சை பிடிச்சி ஷார்ட் பண்ணோம் பை, கிளச்சை மிச்சா தான் ஷார்ட் ஆகும். நல்லபடியாக போயிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க. கிளம்ப போதுங்க. தர பொருளை தரமாக கொடுக்குறாங்க. அதனால தான் என்கிட்ட வராங்க. எங்கெங்கேருந்து என்கிட்ட வராங்க. ஏன் வராங்கன்னா கொடுக்குறோங்க, சுத்தமாக கொடுக்குறேன். இத்தனை இருக்கேன். இப்பெல்லாம் வந்து வீடியோ கம்மிங்க. வண்டி வந்திருக்குன்னு போடுற வீடியோ கம்மி, சேல் வீடியோ அதிகங்க. சேல்ஸ் வீடியோ அதிகம், சேல்ஸ் ஆயினே இருக்கு. வந்திருக்க வீடியோ கம்மி. இந்த வண்டி கூட பாருங்க, வீடியோ அப்டேட்டே பண்ணல, இருக்குன்னு தான் காமிச்சேன், சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நல்ல பொருள் கொடுக்குறேன், நேரில் வந்து பாருங்க, நல்லா இருக்கும் எல்லாமே. சரிங்க பாய், போயிட்டாங்க, நல்லபடியா போயிட்டாங்க. ஹேண்ட் பிரேக் எடுத்துருங்க.
கிளம்பிச்சுங்க. நம்பர் ஃபேன்சி நம்பரோட பக்காவா இருந்துச்சுங்க. நான் வாங்க என்ன நம்பி. இந்த இடமே காலியா இருக்கு பாருங்க. தெளிவான பொருள் கொடுக்குறோம். இடம் காலி ஆயிடுச்சு, எப்பவுமே காலியா இருக்கு. எல்லா கடையிலயும் வியாபாரம் இல்லாம வச்சுருந்து வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. நம்மள்ட்ட இவ்வளவு வண்டி இருக்குன்னு. என்கிட்ட வண்டி இல்லைங்க, காலி ஆயிடுச்சுங்கன்னு தான் நான் வீடியோ போட்டுருங்க. வண்டி இருக்குன்னு போட முடியல, கண்டிப்பா போடுறேன். நல்ல வண்டியா தேடி எடுத்துறேன். நான் வண்டி இல்லைன்னு சொல்லிட்டு இந்த குப்பை வண்டிலாம் எடைக்கு போறது, இந்த ஆயில் அடிக்கிறது, இன்ஜின் சரியில்லாம இருக்கிற வண்டி என்கிட்ட வராதுங்க. நல்ல வண்டி வரும். நல்ல வண்டி வந்து அப்டேட் பண்றேன் பாருங்க. நன்றிங்க.